திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்திலே முதலாவதாக தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று இறைவனே எடுத்து கொடுத்த அற்புதமான தில்லைவாழ் அந்தணருடைய புராணம் அவருடைய பெருமையை விளக்கும் வண்ணமாக அமைந்துள்ளது. அது என்ன தில்லைவாழ் அந்தணரை முதன்மையாக வைத்திருக்கிறார் சுவாமி என்று சொன்னால், பூசை செய்து இறைவனை எளிமையாக அடையலாம். பூ வைத்து அர்ச்சிப்பதே பூசனை ஆயிற்று. திருக்குறிப்பு தொண்ட நாயனார் வரலாற்றிலே சேக்கிழார் பெருமானுடைய கைவண்ணம் என்னன்னு சொன்னா, எண்ணில் ஆகமம் இயம்பிய ஈசனார் உண்மை யாதெனில் யாம் விரும்புவது பூசனையே. ஆகமங்கிறது உயிர்கள் இறைவனை அடையக்கூடிய வழிகள். எத்தனையோ வழிகள் இருக்கு இறைவனை அடைவதற்கு. இறைவன் ரொம்ப விரும்பி அணைக்கக்கூடியதுன்னா பூசனை. அந்த பூக்கள் வைத்து இறைவனை பூஜிக்கிறது. முதலிலே புற பூஜையிலே அந்த மலர், அகப்பூசைக்கான மலர், இப்படி எல்லாம் இருக்கு. ஆக புறப்பூசனை செய்யும் போது இந்த அகப்பூசையினுடைய அக ஒழுக்கங்களும் இறைவன் திருவருளாலே வெளிப்படும். ஆக அகமும் புறமும் தூய்மையான அந்த இடத்துல இறைவன் வெளிப்படுறார். அதனால்தான் பூசை தான் எல்லாத்திற்கும் மேலானது என்று சொல்றதுக்கு தான் தில்லைவாழ் அந்தணர் கூத்த பெருமான் தில்லையிலே சிதம்பரம் நடராஜ பெருமான் இடத்திலே அகம்படியாக பணி செய்து வரக்கூடிய அந்த தில்லைவாழ் அந்தணர் மூவாயிரம் பேருடைய பெருமையை சொல்லும் வண்ணமாக முதலிலே அமைத்து நமக்கெல்லாம் கொடுத்திருக்கார். ஞானசம்பந்த பெருமானும் நின்று மலர் தூவி இன்று முதுகுன்றை நன்று ஏத்துவியற்கு என்றும் இன்பமே அப்படிங்கிறது. ஆக மலர் தூவுதல் எவ்வளவு சிறப்பு. திருமூலரு புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார் அப்படின்னு சொல்ற. புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணில் பாவிகள் எம்மிறை ஈசனை. எண்ணிலி பாவிகள் எத்தனையோ பேர் எம்மிறை ஈசனை நன்னெறி அறியாது நழுவுகின்றார்களே. அப்ப நம்மளாம் நழுவலாமா? நழுவக்கூடாது. கட்டாயமா சிவபூஜை பண்ணணும். பூ கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், ஆக்கைக்கே இறை தேடி அலம் வந்து காக்கைக்கு இரையாகி கழிவரே அப்பர் பெருமான். ஆக இந்த பூவை கை எடுத்து கொண்டு போய் பூஜை செய்ய வேண்டும். தினமும் பூஜை பண்ணணும். எப்போ எங்கள் வீட்டில் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ண முடியலன்னா சிவபெருமானுடைய படத்திற்காவது பூஜைகளை பண்ணணும், மலரிடணும். பாருங்க, குரங்கு பூஜை பண்ணுதுங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவிநாசி பதிவு மந்தி கடுவனுக்கு உள்பலம் நாடி, மந்தினா பெண் குரங்கு, கடுவன்னா ஆண் குரங்கு, ஆண் குரங்கு நிறைய பழம் கிடைக்கணும்னு மந்தி கடுவனுக்கு உண்பலம் வேண்டி மலைபுறம் சந்திகள் தோறும் சலம் புஷ்பம் இட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. நரகம் புகாம இருக்கணும் அல்லவா?
அதனால என் மேல்நிலை வருவதற்கு சிவபூசை முக்கியம், இது தெரிஞ்சுக்கணும். அதுதான் பெரிய புராணத்தினுடைய முதல்ல எடுத்த உடனே தில்லைவாழ் அந்தணன் வைக்கக்கூடியது காரணம். அது ரெண்டாவது, அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். யாரு அந்தணருங்கிற திருவள்ளுவர் வந்து டெஃபினிஷன் கொடுக்குறார். எல்லா உயிர்கள் மீதும் கருணையே வடிவமா இருப்பாங்க. அதனால அவர்கள் தான்பா அந்தணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாங்க. அதுல இந்த மூவாயிரம் பேர் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தான் இந்த அற்புதமான பாட்டு. நம்முடைய பத்து பாட்டுல பெரிய புராணத்துல முதல்ல தில்லைவாழ் அந்தணனுடைய பெருமையை சொல்றார். அதுல முதல்ல என்ன சொல்றாருன்னா, இரண்டு பாட்டு கூத்தனையே சொல்றார். இப்ப திருவேட்டீஸ்வரன் கோயில பழமையான சிவன் கோயில் நம்முடைய திருவல்லிக்கேணியில இருக்கு சென்னையில. அங்க பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி ஐயா நம்முடைய அப்பர் பெருமானுடைய வைப்புத்தலம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தில்லைவாழ் அந்தணர்னு அந்த இடத்துல அந்த பஞ்சலோக சிற்பங்கள் இருக்கும். பஞ்சலோகத்தினுடைய மூர்த்தங்களை அங்கே வைத்து பூஜை பண்ணுவாங்க. அறுபத்தி மூணு விழாவும் நடக்குதுங்க. அதில் தில்லைவாழ் அந்தணரான சுவாமியே இருப்பாருங்க. அந்த மூர்த்தம் பார்த்தீங்கன்னா பெரிய திருவுருவங்க. அப்படியே சுவாமி தில்லைவாழ் அந்தணர். ஏனென்று சொன்னால் இதுல வந்து நம்ம ரெண்டு பாட்டு பாருங்க, கூத்தனியே வைக்கிறார். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். ஆக தில்லைவாழ் அந்தணருங்கிறது இவர்கள் எப்போதும் மனசிலேயே தேங்கி வச்சிருக்கக்கூடிய கூத்தன் இருக்கார் இல்லையா, அவரும் அவர்களுக்கெல்லாம் முதன்மையாக வைத்திருக்கக்கூடிய பொருளுமாக இருக்கிறார். ஆக இந்த தில்லைவாழ் அந்தணனுடைய நடுவில் இருக்கிறார், உள்ளத்துள்ளே இருக்கிறார், அவர்கள் தொழக்கூடிய முதன்மை பொருளாகவும் இருக்கிறார். எனவே தில்லைவாழ் அந்தணருடைய புராணத்திலே முதலிலேயே கூத்தனை தான் வைக்கிறார். ஆதியும் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. கூத்தப்பெருமான் ஆதி நம்ம வந்து உயிர் வந்து தோற்றத்துக்கே வராது முந்தி நிலையில இருந்து காரணமாக இருக்கிறான். அவன் தான் தோற்றத்துக்கு கொண்டு வராது. அதான் ஆதி நாயகன். நம்ம தோற்றத்துக்கே வராதுக்கு முந்தைய உயிருக்கு நாயகனாக இருக்கக்கூடிய பெருமான். அதான் காரணம் கருதி எல்லாவற்றிற்கும் முதன்மையானவன் அர்த்தம். நடுவாகி அப்ப உயிர் தோற்றத்துக்கு வருது. அப்பதான் இந்த பக்தி வழிபாடு முறைகள் எல்லாமே அதற்கு கொஞ்சமாக கொஞ்சமாக தாயையாகி வளர்த்தனை போற்றி. இந்த படைத்தல் காத்தல் அழைத்தல் மறித்தல் மறைத்தல் அருளல் என்ற பஞ்ச கிருத்தியம் ஐந்தொழில் புரிகிறார். அப்ப உயிர் உடல் எடுத்து அங்க ஜோதியாயே ஒளியும் காட்டுறாராம். அதான் சொல்றார், சோதியாய் அப்படி எங்கும் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளாக இருந்து பேதியான பேதமின்றி, அதான் அத்வைத்த நிலையில உயிருக்கு உயிராய் கலந்து நிற்கிறான். அந்த மாதிரி சொல்லக்கூடிய பெருமான் போதியா அப்படின்போது சொல்லாமல் சொல்லி உயிர்களுக்கு உணர்த்துதல் செய்கிறாராம். அதான் போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் என்று வந்தா என்னும் ஐயன் திருக்குறிப்பு. என்னப்பா இப்பதான் என்னை பார்த்தா சந்தோஷமா இருக்கா அப்படிங்கிறார் நம்முடைய அப்பர் பெருமான். என்று வந்தாய் என்று உவந்தாய், ஒரே நேரத்துல ரெண்டு பொருள் படி இப்பதான் சந்தோஷப்படுறியான்னு ஒண்ணு, இன்னும் இப்பதான் இப்ப வரியா, ஒரு நாளுக்கு தெரியல என்ன, சரி பரவாயில்ல வா சந்தோஷம். ரெண்டாவது பாட்டு பாருங்க, அற்புதம். இதுதான் நம்ம ஆர்த்தி கொடுக்கும்போது இங்கே தான் இப்பதான் பாடுவோம் இல்லையா? கற்பனை கடந்த ஜோதி. அதான கற்பனைனா நம்ம வாழ்க்கையில வந்து கல்வி, நம்மளுடைய கற்பனைங்கிறது என்னன்னா நம்ம பெற்ற கல்வி தான். இது வந்து கல்வி. நூலறிவு பேசி நுழைவிலாதா திரிக காரைக்கால் அம்மையார். நூலறிவு மட்டும் நீ பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ அப்பங்கிட்ட நுழையவே முடியாதுன்ட்டு அம்மா காரைக்கால் அம்மையார். அது அற்புதமான. அதனால கற்பிக்கப்பட்ட பாடங்களை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னா உணர்வு வயப்படலைன்னா ஒண்ணும் முடியாது. அப்ப கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஆக நீ கற்க வேண்டியதை கற்கணும், அதற்குரிய செயலாக்கத்தையும் அனுபவத்துக்கு கொண்டு வரணும், இல்லைன்னா முடியாது. மந்திரம் எப்ப தந்திரமாகும்னா மந்திரத்தை உச்சாடன நம்பிக்கையா பண்ணும்போது தான் தந்திரமாகும். தந்திரமானாதான் பணி செய்யுமே ஒழிய மந்திரம் பணி செய்யாது. மந்திரத்தை தந்திரப்படுத்தும் போது தான் பணி செய்யும். அதான் மந்திரமும் தந்திரமும் ஆயினானேன்றார். அந்த மந்திரம்ங்கிறது வந்து சொல்லக்கூடிய அற்புதம். அந்த அற்புதத்தை தனக்கு எப்போ அது வந்து உரு செய்து அது பணி செய்யுதோ அதுதான் தந்திரம், வேற ஒன்றும் இல்லை. அதனால இது நடைமுறைப்படுத்துறவன் எல்லாம் பெரிய ஆளாயிரும். அதுதான் சொல்ற கற்பனை கடந்த ஜோதி. அவன் நம்முடைய கற்பதற்கெல்லாம் அவன் அடக்க முடியுமா? ஆறறிவார் அண்ணல் அகலமும் நீளமும், அவர் யாராலையும் அடங்க முடியாது. அப்படிப்பட்ட பெருமான் கருணையே உருவமாகி ஒரே ஒன்று நம்ம எல்லாம் வந்து நம்ம உயிர்களெல்லாம் அடையணுங்கிற அந்த ஒரு கருணையே கடல், வான் கருணைங்கிறார் திருவாசகம். அது எல்லையே இல்லாத கருணையுடைய சிவபெருமான். அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியாமமாகும் திருச்சிற்றம்பலத்துன் என்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. முதல்ல அவனுடைய திருவடிக்கு அவருடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். வியாமம்னா பராகாயம். யாராவது ஆகாசத்தில் ஆட முடியும்னா இதய தாமரையிலும் ஆடுறாரு, அண்டத்திலையும் ஆடுறாரு, அண்டத்து அப்பாலும் ஆடுறாரு. அப்படிப்பட்ட வேத உச்சி அருமறைக்கெல்லாம் சிரம். அதான் நான் வேதங்களே ஐயாயிரம் ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணிய ஞாயிற்று அவர் தான். அப்படிப்பட்ட பெருமான் இந்த அவங்களுடைய அன்பின் திறத்தை அடுத்தடுத்து சொல்றாருங்க. இது நிறைய பெரிய அற்புதமா சொல்றாருங்க. அதுல என்னென்ன சொல்றாருன்னா, அவங்க நல்லா திருநீறு பூசி இருப்பார்கள். ஏன்னா மூவாயிரம்ன்றது நம்ம சேக்கிழார் பெருமானே சொல்றாருங்க பாட்டுல. மூவாயிரம் பேர் வந்து முறை முறை வைத்து பூஜை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கூத்தனினுடைய தொண்டு, அது அவங்க வந்து தொண்டுங்கிறது பெருமானுக்கு தான், அது தவிர வேற எந்த வேலையும் சுவாமி தவிர வேற எந்த இதுவும் வெளியே வர மாட்டாங்க. வேற எந்த இதுவோ பண்ணுவாங்க, புண்ணியாதானம் அது இது பண்றது வைக்கிறது, சிவ வேள்வி தவிர பிற வேள்வி செய்ய மாட்டேன்பா, பெருமான் தான் எனக்கு எல்லாம்.
அப்படி சொல்லக்கூடிய பெருமை. அதுக்கெல்லாம் வந்து இரு பெரும் பெருமையாக இருப்பாங்களாம். ஏன்னா இருமாந்திருப்பெண்களோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடிகையில் சென்றங்கு இருமாந்திருப்பெண்களோ. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். என்னை தவிர யாரும் இல்லை, அப்படிப்பட்டது இல்லை. பெருமான் நமக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறானே, நமக்கு எவ்வளோ பெரிய ஆனந்தம் அது. அப்போ அவர் நன்றி சொல்வதும், என்னை வந்து பெருமான் எவ்வளோ ஆனந்தப்படுத்துகிறானே நம்மளை. அப்படி யாராவது நம்ம போய் பூஜை பண்ணி கற்பனை பண்ணி பாருங்க, எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அப்பனுக்கு பூஜை பண்ணணும் பண்ணணும். அது மாதிரி செய்யக்கூடிய அந்த பெருகிய அன்பு கொண்டு அவரவர் தன் இல்லங்களை வைத்து ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணலாம். அந்த பெருகிய அன்பு கொண்டு எப்போ பாரு அந்த அன்புல அப்படியே திருவடியின் கீழே அப்படியே தவம் புரிந்து கொண்டே இருப்பார்களாம். அன்பின் யாழி இந்த பூசையும் அலங்கரிப்பதும் மறைகளால் ஓதுவதும் அந்த மன்றுள் நின்று பூசித்தலும், இந்த அந்த தில்லை மன்றுள் உள்ள அந்த மூலட்டானத்தில் நின்று பூஜை செய்யக்கூடியதுமா இந்த மாதிரிலாம் இருந்து எரிமூன்று ஓம்பி இந்த மூவேள்வி சொல்லுவாங்க. அந்த தார்காபத்தியம், அந்த ஆகாமியம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதான் ஆகாவணியம், தட்சிணாக்கினி, கார்காபத்தியம் என்ற அந்த மூன்று விதமான வேள்வி. இல்லறத்தில் வரக்கூடிய அந்த சாப்பாடு, விளக்கு, வேள்வி இவையெல்லாம் இல்லற தர்மத்தில் செய்யக்கூடியது அவைகள் எல்லாம். அதுபோல் பித்திருக்களுக்கெல்லாம் செய்யக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க செய்யக்கூடியது. தேவர்களுக்கு அந்த எட்டு திக்குடையவர்களுக்கெல்லாம் செய்வார்கள். இப்படியெல்லாம் ஒரு வழிபாடுகளை எல்லாம் செய்யக்கூடியவர்கள். அதை எரிமூன்று ஓம்பி ஆரங்கம், இந்த ஆறுமறை ஆரங்கம், நால்வேதமும் ஆரங்கமும் வைத்து இறைவனுக்கு வழிபாடுகளை செய்வார்கள். ஆரங்கங்கிறது ஒன்று இல்லை, அந்த வேதங்களுடைய உச்சாடனைகளையும் அந்த கால எல்லையிலும் ஜோதிடர்கள் எல்லாமே சேர்ந்திருக்கிறது தான் அந்த ஆரங்கம். அந்த நான்கு வேதங்களை வைத்து இவையெல்லாம் செய்யக்கூடிய அருட்செல்வர்கள் அவர்கள் சொல்றாரு. மாசு மறு இல்லாத மாறில்லாத ஒழுக்கமுடையவர்கள், அதாவது ஒரு மாசு இல்லாத ஒழுக்கமுடையவர்கள், தப்பான எண்ணங்களோ சிந்தனையோ குற்றமோ இல்லாதவர்கள். அது என்ன திருக்குறள் ஒன்று சொல்றாரு, மறப்பினும் ஓத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். அது என்னன்னா, மறந்து போனா கூட, வேதம் மறந்துட்டா கூட பரவாயில்லப்பா, ஒரு அந்தணர் அவர் திரும்ப படிச்சு மனப்பாடம் பண்ணிக்குவார், அதை தெரிஞ்சுக்குவார். ஆனா பிறப்பொழுக்கத்தை மட்டும் விட்டுட்டாருன்னு சொன்னால் அது அந்த அவருக்கு அவருடைய வாழ்வே கெட்டு போயிடும். எப்படி எச்சரிக்கிறார் பாருங்க திருவள்ளுவர். என்ன பிறப்பொழுக்கம்னா, அந்த மரபிலே தோன்றவர்கள் நல்ல உணவிலும் உணர்விலும் சைவமாக இருக்க வேண்டும். முதல்ல அடிப்படை என்ன, அந்த கொல்லாமையே அந்த இறைவனுக்கு உள்ள நுழையணுன்றா அதுதான் தாப்பால திறக்கிற திறவுகோளுங்கிறார் வள்ளலார். கொல்லாமையே ஆன்மீகத்தின் திறவுகோல். ஆக இந்த பிறப்பொழுக்கத்தினுடைய அடிப்படை என்னன்னா சிவமே பரம் அப்படிங்கிற எண்ணமும் அந்த கொல்லாமைங்கிற விரதமும் புலால் மறுத்தலும் இவையெல்லாம் தான். அதெல்லாம் அடிப்படை பிறப்பு குணம், அந்த சான்றோராக இருக்கக்கூடிய குணம். அது மட்டுமல்லாக அவங்க வந்து அந்த அறுதொழில், அது என்ன, ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேள்வி செய்தல், வேள்வி செய்வதை சொல்லிக் கொடுப்பாங்க, வேட்பித்தல், தவம் செய்தல், எப்படிலாம் தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமான் இடத்துல தவம் செய்கிறது. தானம் பெறுதல், அவங்களுக்கு அந்த பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அது பிச்சைன்னு சொல்லக்கூடாது. ஏன் என்று சொன்னால் இறைவனுக்கு செய்யக்கூடிய அகம்படிப்பட்டவங்க நல்லா இருந்தால் தான் எல்லாரும் பூசைகள் எல்லாம் நடக்கும், மழை மழை பெய்யும், எல்லாம் நல்லா இருக்கும். அதுக்காக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை, அவருடைய கொடுக்கக்கூடிய வெகுமதி, பரிசு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியது எல்லாம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர்லாம் படித்தோம்னா ஒரு எப்படியும் ஒரு இறையாண்மை உடையவங்க இருக்கணுன்றதெல்லாம் நடுங்கிடும். ஏன்னா ஒரு பதினோரு பேர் இருந்தாங்க, அதில் ஒரே ஒருத்தர் தான் இரவு பிச்சைக்கு தான் போகணும், ராப்பிச்சை தான் எடுக்கணும் இல்லையா, பகலில் போய் பிச்சை எடுக்கக்கூடாது. அவருக்கு என்ன போடுறாங்களோ அதை பதினோரு பேர் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒருவர் தான் இரவு பிச்சைக்கு போகணும். அது மாதிரிலாம் ஒரு நியதியாக வாழ்ந்துருக்காங்க, இப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க. ரொம்ப பாவம், பசியும் பட்னியாகவும் இருந்து கூட பூஜைலாம் பண்ணியிருந்துருக்குறாங்க. என்ன பண்ணுறது, அப்படியெல்லாம் பெரியவங்க வாழ்ந்திருக்க போய் தான் அவங்க இந்த தில்லைவாழந்தனராக முதன்மையாக இடம்பெற்றிருக்காங்க. அப்படி சொல்லக்கூடியது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு விதமான வழிகளையும் தெல்ல தெளிவாக தெரிந்தவர், தானமும் தவமுகளையும் வல்லமையாக உடையவர்கள். அப்படியெல்லாம் பட்ட ஒரு அற்புதமான தில்லைவாழ் அந்தணர்கள். ஊனம் இல்லாதவர். ஊனம்னா உடல்ல ஊனம் இருக்கிறது யாரும் செய்ய முடியாது, உள்ளத்திலே ஊனம் இருக்கக்கூடாது. இந்த குற்றமில்லாத வாழ்வு வாழக்கூடியவர்கள் சிறந்த இல்லற நெறியில் வாழ்வார்கள். இது முக்கியமான கருத்து. அவர்களுக்கெல்லாம் குடும்பமாகவே இருப்பாங்க. அந்த இல்லற தர்மம், இல்லறத்தில் திருமணமான பிறகுதான் அந்த தில்லைவாழந்தனராக அவர் ஆக முடியும். அது வரையிலும் ஆக முடியாது. அந்த மூவாயிரத்தில் சேரணும்னா அவர் இல்லறத்தை நல்லறமாக போற்றணும். இல்லறத்தில் நுழைந்த பிறகுதான் அங்கே அந்த மாதிரி போக முடியும். ஏனென்றால் அதுதான் இறை வழிபாடுக்கு முக்கியமானது. அதனால இப்போ துறவு நிலையில் இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு தனி இருப்பு வேண்டியதில்லை. அது இல்லறத்தில் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து தான் தினபூசைகள் எல்லாம் செய்ய முடியும். அதற்கு தான் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அவர்களுக்கு உணவும் அவர்களுக்கு அதிலிருந்து வருகிறது. எப்படி வாழ வேண்டிய நெறிகளையும் மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அதனால தான் அவர்களுக்கு இல்லறம் கொடுக்கப்பட்டதை விட சுய இன்பத்துக்காக அல்ல. ஆணவத்தை நீக்கி இறைவனை போற்றி வாழக்கூடிய அன்பர்கள். இந்த மேற்கூறிய அத்தனை தன்மைகளும் தனக்கு ஒப்பில்லாதவர்களாக வாழக்கூடியவர்களே இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் என்று சொல்லி அருமையா சொல்லி சுவாமி முடிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த திருமறையில இந்த அண்டத்திலேயே உயர்ந்தவர்னு சொல்றாருங்க. திருமறையோர் அப்படின்னு சொல்றாருங்க. திருமறையோர், சாதாரண மறையோர் சொல்ல, திரும இந்த அந்தணர்களை இந்த அண்டத்திலே உயர்ந்தவர்கள் அப்படி என்று சொல்லி வாய்மை காத்து திருநீலகண்டத்தின் மீது அன்புடைய தொண்டர் செய்த தவத்தின் வரலாற்றை யாரு? திருநீலகண்டத்து குயவனார் அவருடைய வரலாறை நாளை சொல்கிறோம். இது நம்ம சொல்றோம். சேக்கிழார் புராணம் பெரிய புராணத்தில் தில்லைவாழந்தனர் முடித்துட்டு இப்போ நீலகண்டத்து நாயனாருடைய புராணம் வரலாறை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.